அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்படி அமைகிறது? கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய இனிமையான தருணமாகவும் அலட்சியம் இல்லாமல் அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்படக்கூடிய வேண்டிய நிகழ்வுகளாக எவையெல்லாம் அமைகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது ராசியின் அதிபதி இந்த வருடத்தின் துவக்கத்தில் ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் வலுவாக அமர்ந்திருக்கிறாருங்க. எட்டாம் தேதி அன்று ஜனவரி மாதம் ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் நுழைகிறார். எனவே ராசியின் அதிபதியினுடைய இந்த வருட துவக்கத்தில் ஏற்படக்கூடிய மாறுதல்கள் இந்த வருடம் முழுவதுமே நிறைந்த முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதி ஒன்றிலிருந்து பனிரெண்டாம் இடம் வரை மாறி மாறி சஞ்சரிக்க போகிறாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில். எனவே இந்த தருணத்தில் பல்வேறு தருணங்கள்ல விழிப்புணர்வுடனும் உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்துடனும் பொறுமையுடனும் நடந்து கொள்ள வேண்டும். அதே சமயம் கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வரக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாக மாற்றி கொடுக்கிறாருங்க ராசியின் அதிபதியான புதன். பல்வேறு விதமான தடை நிறைந்த சவால் நிறைந்த காரியங்கள் அனைத்தையும் சாதகமாக மாற்றி கொடுக்கிறார். வக்ர நிவர்த்தி பெற்று நேர்கதியில் சஞ்சரிக்க துவங்கியிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியின் அமைப்பு காரணமாக நேர்மையான வழியில் பல நன்மைகளை நிறைந்து பெறக்கூடிய ஒரு ஆண்டாக அமைய போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. அதைவிட மிக வலிமை வாய்ந்தவரும் தோஷமற்றவரும் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக இந்த வருடத்தின் துவக்கத்தில் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. ஏப்ரல் மாதம் வரை லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அதற்கு பிறகு விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் நுழைகிறாருங்க. முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு லாபஸ்தானத்திலும் விரயஸ்தானத்திலும் சஞ்சரிக்கக்கூடிய இந்த ஆண்டில் வருடத்தின் பிற்பகுதியில் விரய செலவுகள் அதிகரித்தாலும் கூட அவர் முழு சுபகிரகமாக இருப்பதால் பல்வேறு வகையில புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாகவும் சுப விரயங்கள் அதிகரிக்கக்கூடிய இனிமையான தருணமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. அதே சமயம் இந்த வருடத்தின் முற்பகுதியில் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக எந்த பணியை தொட்டாலும் அவற்றை லாபம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளலாம். நஷ்டம் என்ற பேச்சிற்கே இடமில்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவேதான் மிதுன ராசிக்காரர்களுக்கு லாபம் நிறைந்த ஒரு ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் அதிர்ஷ்டமும் நிரம்பி கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் குரு. குருவினுடைய அமைப்பு மிக வலுவாக இந்த வருடம் முழுவதும் இருப்பது மட்டுமல்லாது அவருடைய சுப பார்வையும் பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறதுங்க. குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை அதீதமாக கிடைப்பதால் இந்த வருடத்தில் திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட உங்களுடைய எதிர்பார்ப்புகள் கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் கிடைக்கும். புதிய வீடு, புதிய வீடு கட்டுதல் யோகம் உள்ளிட்ட பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமைவதற்கான வாய்ப்பிற்கு வித்திடுகிறார் குரு. விரயங்களையும் சுப விரயமாக மாற்றுவதால் குருவின் அமைப்பு காரணமாக அதீதமான முன்னேற்றத்தை நிறைந்து பெறக்கூடிய ஒரு ஆண்டாக நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மிதுனராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதை விட இந்த தருணத்தில் சனியை பொறுத்த வரைக்கும் முழுமையாக பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதில் வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. சனி இந்த வருடம் முழுவதும் ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் முழுமையாக ஆட்சி கொள்கிறார். அதிலும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. எனவே மிதுன ராசிக்காரர்கள் கடந்த சில ஆண்டுகளாக சந்தித்த சிரமங்கள் அனைத்தும் விலகுகிறது. நல்ல முன்னேற்றம் நிறைந்து பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. தொட்ட காரியங்கள் அனைத்தும் பொன்னாகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாகவும், எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை காரிய வெற்றியுடன் நிறைந்து முடிப்பதற்கான வாய்ப்பையும் கொடுக்கிறாருங்க சனி. சனி மிக அதீதமான நன்மையை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பான ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிப்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதில் தெளி துளிவாளவும் சந்தேகமே இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. சனியின் அமைப்பு காரணமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு பல்வேறு விதமான அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இது மட்டுமல்லாது ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் புதிய வேலை, வேலை ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் போன்ற அனைத்தையும் நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. தொழில் ரீதியாக புதிய புதிய திட்டங்களும் புதிய புதிய ஆர்டர்களையும் எடுப்பதால் பெரிய அளவிற்கு லாபம் நிறைந்த ஒரு ஆண்டாக மாறப்போகிறது. உங்களுடைய சிறு முயற்சிக்கு கூட நல்ல பலன் நிறைந்து கிடைக்குங்க. கனவில் கண்டவை எல்லாம் நிஜமாக கையில் பெறக்கூடிய இனிமையான தருணமாக அமைத்து கொடுக்கிறாருங்க சனி. இது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ராகு மிக வலுவாக ஜீவனஸ்தானமாகிய பத்தில் இருக்கிறாருங்க. நவ கிரகங்களிலே திடீர் அதிர்ஷ்டத்தை யோகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு தன்னிகரற்றவராக பார்க்கப்படுகிறவர் ராகு. சனி சுக்கிரனை தவிர திடீர் அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு ராகுவிற்கு மிக அதீதமாக உண்டு. அவர் இந்த வருடம் முழுவதுமே வலுவாக ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானமாகிய பத்தாம் இடத்தில் வலுவாக அமர்ந்திருக்கிறாருங்க. எனவே தொழில் ரீதியாக அதிரடியான மாற்றங்களும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கும். அது மட்டுமல்லாது சுகஸ்தானத்தை அவர் பார்க்கிறார். அங்கு நான்காம் இடத்தில் வலுவாக கேது அமர்ந்திருக்கிறாருங்க. கேது சுகஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். ஆனால் அதே சமயம் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பை மோட்சக்காரகரான கேது உறுதிப்படுத்துகிறாருங்க. கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்ற அனைத்தும் நீங்கக்கூடிய வகையில் நல்ல பல சிந்தனையும் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளையும் நம்பிக்கை கொடுக்கக்கூடிய வகையில் பல நிகழ்வுகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் மோட்சக்காரகரான கேது வீற்றிருக்கிறார். எனவே இந்த தருணத்தை சற்று சாதகமாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான யோகம் உருவாகும். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் செவ்வாயின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது செவ்வாய் இந்த வருடத்தின் துவக்கத்தில் ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. அதற்கு பிறகு எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, ஒன்று, இரண்டு ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறார். செவ்வாயின் அமைப்பு இந்த வருடம் முழுவதும் நீங்கள் திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பையும் எதிர்பார்ப்புகளை பூர்த்தியாக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் பார்க்கப்படுகிறது. வருடத்தின் துவக்கத்தில் சப்தமத்தில் வீற்றிருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் கனவில் கண்டவையெல்லாம் நிஜமாக கையில் வருங்க. மங்களகாரகன் மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்குதல் உட்பட பல யோகம் நிறைந்த வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. ஆனால் அதே சமயம் இந்த தருணத்தில் சுக்கிரன், சூரியன் மற்றும் சந்திரனின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ஒன்றிலிருந்து பனிரெண்டாம் இடம் வரை மாறி மாறி சஞ்சரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. ஒன்றிலிருந்து பனிரெண்டாம் தேதி இடங்கள் வரை சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் சில நேரங்களில் அதீத நன்மையும் சில நேரங்களில் சின்ன சின்ன தடையும் ஏமாற்றத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பனிரெண்டு இடங்களிலும் சூரியன், சுக்கிரன் மற்றும் சந்திரன் போன்ற கிரகநிலைகளும் ராசியின் அதிபதியும் மாறி மாறி சஞ்சரிப்பதால் நன்மை தீமை கலந்த ஒரு ஆண்டாக தான் பார்க்கப்படுகிறது. பெரிய அளவிற்கு தீமை அதீதமாகவும் பெரிய அளவிற்கு நன்மை அதீதமாகவும் கிடைப்பதற்கான வாய்ப்பு சரிசமமாக உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. எனவே இந்த தருணத்தில் சரியான நேரமும் திட்டத்தையும் சரியான தருணத்தில் செயல்படுத்த முயற்சி செய்தால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அதீத நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி, குரு ஆகிய இரண்டும் வலுவாக இருப்பதால் அதீத நன்மை நிச்சயமாக உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.